ஹாய் ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம தமிழ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நூல்கள் மற்றும் நூலாசிரியர்கள் பார்க்க போகிறோம். சரிங்களா? 6 மற்றும் 7ஆம் வகுப்பில் இருக்கிற நூல்கள் மற்றும் நூலாசிரியர்கள் பார்க்க போகிறோம். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா புதிய மற்றும் பழைய புத்தகத்தை, அதாவது நியூ அண்ட் ஓல்டு புக்கெலாம் கம்பேர் பண்ணி தான் நம்ம எடுத்திருக்கோம். சரிங்களா? மொத்தம் 62 வினாக்கள் தான் இருக்குது. எதுக்கு 6 7க்கு 2 சேர்த்தியே வந்து 62 வினாக்கள் தான் இருக்குது. ஸோ இதை மட்டும் பார்த்தாலே போதும், ஃபுல்லாக கண்டிப்பாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிடலாம். சரிங்களா? நம்ம இன்றைக்கி காலையில் பார்த்த அடைமொழியால் குறிப்பிடப்படும் நூல்கள் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா நூல் மற்றும் நூலாசிரியர்கள் ரொம்ப முக்கியம். 1 or 2 questions வந்து இதுலேருந்து வரும். சரிங்களா? அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். 62 கேள்வியுமே ரொம்ப முக்கியமான கேள்விகள் தான். சரிங்களா? நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. மேலே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து காம்போ ஆஃபரில் Tamil, science, social, maths, unit 8, unit 9, current affairs, so எல்லாமே சேர்ந்து உங்க வந்து இப்போ உங்களுக்கு கரண்ட் எல்லாமே சேர்ந்து ஒரு காம்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஃபஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள். இன்பத்தமிழ் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார்? இன்பத்தமிழ் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார்? ஸோ யாரும் பாரதிதாசன் அவர்கள். சரிங்களா? ஸோ அவர் இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி கையோட நம்ம பார்த்தலாம். ஒவ்வொரு கேள்விகளிலும் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதெல்லாமே முக்கியம். சரிங்களா? பாரதிதாசன் கவிதைகளில் வந்து இன்பத்தமிழ் ஒன்று இருக்குது. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, இசை அமுது, மணிமேகலை வெண்பா, கண்ணகி புரட்சி காப்பியம், பிசிராந்தையார். ஸோ பிசிராந்தையாருக்கு வந்து சாகித்ய அகாடமி வந்து விருது, சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்குது. பாரதிதாசன் அவர்களுடைய பிசிராந்தையாருக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதை நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் இயக்கம், சேர தாண்டவம். சரிங்களா? ஸோ இது வந்து கன்ஃபியூஸ் ஆகும். சேர தாண்டவம் நூலை இயற்றியவர் வந்து பாரதிதாசன். சேரமான் காதலி அப்படின்னா கண்ணதாசன் அவர்கள். சரிங்களா? சேர தாண்டவம்னா பாரதிதாசன் அவர்கள். சேரமான் காதலி அப்படிங்கிற வர நூல் வந்து கண்ணதாசன் அவர்களுடைய நூல்கள். சரிங்களா? அடுத்தது வந்து பாருங்கள், தமிழச்சியின் கத்தி, தமிழச்சியின் கத்தி, குறிஞ்சி திட்டு, இன்பத் தமிழ்ங்கிறது பாரதிதாசன் அவர்களது. சரிங்களா? அதே எங்கள் தமிழ்னா நாமக்கல் கவிஞர். சரிங்களா? இன்பத் தமிழ் அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள், எங்கள் தமிழ்ங்கிறது வந்து நாமக்கல் கவிஞர் அவருடைய நூல்கள். சரிங்களா? ஸோ இதெல்லாமே கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதுக்கு தான் நம்ம கிளியராக கொடுத்துருக்கோம். ரெண்டாவது கேள்வி வந்து பாருங்கள், தமிழ் கும்மி என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார்? தமிழ் கும்மி என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யாருன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். சரிங்களா? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். அவர் இயற்றிய நூல்கள் வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னு வந்து கிளியராக பார்த்தலாம். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். சரிங்க, இந்த நாளும் வந்து ரொம்ப முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். ஐயை, பள்ளி பறவைகள், என் சுவை என்பது, மகப்புகுவஞ்சி, உலகியல் நூறு, கற்பனை ஊற்று, அரு பருவத்திருக்கூத்து. சரிங்களா? அரு பருவத்திருக்கூத்து இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய நூல்கள். சரிங்களா? மூணாவது வந்து பாருங்கள், சிலப்பதிகாரம் நூலை இயற்றியவர் யார்? சிலப்பதிகாரம் நூலை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள்.
நாலாவது வந்து பாருங்கள், நல்வழி. நல்வழினாலே நம்மளுக்கு என்ன தெரியும்? ஔவையார் தான். சரிங்களா? ஔவையார் இயற்றிய நூல்களை ரொம்ப முக்கியம் நல்வழி. சரிங்களா? நல்வழி நூலின் ஆசிரியர் ஔவையார். அவர் இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். மூதுரை, கொன்றைவேந்தன், ஆத்திச்சூடி, நல்வழி. இந்த நாலும் தான் வந்து ஔவையார் அவர்கள் இயற்றிய நூல்கள். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், ஐந்தாவது கேள்வி, காணி நிலம் என்ற நூலின் ஆசிரியர். காணி நிலம் என்ற நூலின் ஆசிரியர் வந்து பாரதியார். சரிங்களா? காணி நிலம் என்ற நூலின் ஆசிரியர் பாரதியார் அவர்கள். ஸோ அவர்கள் இயற்றிய நூல்கள் என்னென்ன? பாரதியார் கவிதைகள், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, தமிழ்தாய், சுதேச கீதங்கள். இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பாரதியார் அவர்கள் இயற்றிய நூல்கள். பாரதியார் கவிதைகள், பாஞ்சாலி சபதம், குயில் பாட்டு, கண்ணன் பாட்டு, பாப்பா பாட்டு, தமிழ்தாய், சுதேச கீதங்கள். இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பாரதியார் அவர்கள் இயற்றிய நூல்கள். சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், பாரத நாடு, செந்தமிழ் நாடு, முருகன் பாட்டு, சந்திரிகையின் கதை, தராசு, ஞானரதம். சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பாரதியார் இயற்றிய நூல்கள் தான். ஆறாவது வந்து பாருங்கள், கம்பராமாயணம் நூலின் ஆசிரியர். கம்பராமாயணம் நூலின் ஆசிரியர் வந்து கம்பர். சரிங்க? கம்பராமாயணம்னாலே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் கம்பர் தான். சரிங்களா? அவர் இயற்றிய நூல்கள் வேறு என்னென்ன இருக்குது அப்படின்னா சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, ஏர் 70, திருக்கை வழக்கம், சிலை 70. சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கம்பர் அவர்கள் இயற்றிய வேறு நூல்கள். சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, ஏர் 70, திருக்கை வழக்கம், சிலை 70. இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா கம்பர் அவர்கள் இயற்றிய நூல்கள். ஏழாவது வந்து பாருங்கள், முட்கூடப்பல்லு நூலின் ஆசிரியர். முட்கூடப்பல்லு நூலின் ஆசிரியர். இந்த மாதிரி நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற கேட்பாங்க. ஸோ முட்கூடப்பல்லுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. சரிங்களா? முட்கூடப்பல்லுக்கு வந்து ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. இதே மாதிரி எந்தெந்த நூலுக்கு வந்து ஆசிரியர் பெயர் தெரியாது அப்படின்னா முட்கூடப்பல்லும், தமிழ் விடு தூது, முத்தொள்ளாயிரம், நந்தி கலம்பகம். இந்த நாளுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. சரிங்களா? ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. தமிழ் விடு தூது, முட்கூடப்பல்லு எக்ஸாமில் அடிக்கொருக்கா கேட்டுட்டு இருக்காங்க. இது நாளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. எட்டாவது வந்து பாருங்கள், எங்கள் தமிழ் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர். எங்கள் தமிழ் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார்? ஸோ எங்கள் தமிழ்னாலே நம்ம பார்த்தோம் யார்? நாமக்கல் கவிஞர். சரிங்களா? எங்கள் தமிழ்னாலே நாமக்கல் கவிஞர். அவர் இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். நாமக்கல் கவிஞர் பாடல்களில் இருக்கிறதா வந்து இந்த எங்கள் தமிழ்ங்கிற நூல். மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி, தமிழன் இதயம், தமிழ்த்தேர், கவிதாஞ்சலி, பிரார்த்தனை. அதே மாதிரி வந்து பாருங்கள், தேச மதுர தமிழிசை, இலக்கிய இன்பம். இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாமக்கல் கவிஞர் இயற்றிய நூல்கள். ஒன்பதாவது வந்து பாருங்கள், நானிலம் படைத்தவன் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார்? நானிலம் படைத்தவன் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார் அப்படின்னா முடியரசன் அவர்கள். சரிங்களா? முடியரசன் அவர்கள். அவர்கள் இயற்றிய வேறு என்னென்ன நூல்கள் இருக்குது அப்படின்னா புதியதொரு வீதி செய்வோம், பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. இந்த மூணும் அடிக்கொருக்க எக்ஸாமில் கேட்குறாங்க. சரிங்களா? பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. ஸோ இந்த மூணு புதியதொரு வீதி செய்வோம், ஸோ இதுவும் வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இந்த நாலு இயற்றியவர் யார்? முடியரசன் அவர்கள்.
இந்த எல்லா நூல்களும் வந்து நம்ம கண்டினியூவாக பார்க்குற காரணம் என்ன அப்படின்னா நம்ம எல்லாமே கண்டிப்பாக நோட் பண்ணி தெரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாமே ரொம்ப முக்கியம். சரிங்களா? 10வது வந்து பாருங்கள், பாரதம் அன்றைய நாற்றங்கால். பாரதம் அன்றைய நாற்றங்கால் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார்? ஸோ யார்? தாரா பாரதி அவர்கள். சரிங்களா? பாரதம் அன்றைய நாற்றங்கால் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார்? தாரா பாரதி அவர்கள். ஸோ அந்த கவிதை வந்து பார்த்திங்கன்னா பாரதம் அன்றைய நாற்றங்கால் வந்து தாரா பாரதியோட கவிதையிலிருந்து வந்த நூல் தான். சரிங்களா? கவிதை நூல் தான். அடுத்து வந்து பாருங்கள், புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இதெல்லாம் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? நம்ம இந்த கண்டினியூவாக ஒவ்வொரு கேள்வி கடையில் வந்து அவங்க இயற்றிய நூல்கள் வந்து இவ்வளோ டீட்டெயிலாக பார்க்குற காரணம் என்ன அப்படின்னா இது எல்லாமே வந்து ப்ரீவியஸில் கேட்டிருக்காங்க. பொறுத்துக்களை கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், இது எல்லாமே வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எல்லாமே தாராபாரதி அவர்கள் இயற்றிய நூல்கள் தான். 11வது கேள்வி வந்து பாருங்கள், பாதம், பாதம் என்னும் சிறுகதையை இயற்றியவர் யார்? பாதம் என்னும் சிறுகதையை இயற்றியவர் யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள். சரிங்களா? பாதம் என்னும் சிறுகதை இயற்றியவர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள். அவர்கள் இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்துடலாம். இந்த பாதங்கிற நூல் வந்து எந்த தொகுப்புலேருந்து எடுக்கப்பட்டதுன்னா தாவரங்களின் உரையாடல் அப்படிங்கிற தொகுப்புலேருந்து எடுக்கப்பட்டது இந்த பாதங்கிற சிறுகதை. சரிங்களா? அடுத்து வந்து உபபாண்டவம், கதவிலாசம், தேசாந்திரி, சரிங்களா? தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள், இதெல்லாம் வந்து அவர் இயற்றிய நூல்கள். 12வது கேள்வி, கப்பலோட்டிய தமிழர் என்ற தலைப்பில் கட்டுரையை இயற்றியவர் யார்? கப்பலோட்டிய தமிழர் என்ற தலைப்பில் கட்டுரையை இயற்றியவர் யார்? ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். சரிங்களா? கப்பலோட்டிய தமிழர் என்ற தலைப்பில் வந்து கட்டுரை இயற்றியவர் யார்? ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். அவர்கள் இயற்றிய நூல்கள் வந்து பார்த்தலாம். இந்த கப்பலோட்டிய தமிழர் அப்படிங்கிறது வந்து எந்த தொகுப்புலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னா கடற்கரையினிலேயே அப்படின்னு சொல்லி அவர் எழுதின கதை தொகுப்புலேருந்து எடுக்கப்பட்டது இந்த கப்பலோட்டிய தமிழருங்கிற சிறுகதை. சரிங்களா? அடுத்து வந்து பாருங்கள், ஆற்றங்கரையினிலேயே, தமிழ் விருந்து, தமிழ் இன்பம், மேடை பேச்சு, தமிழகம் ஊரும் பேரும், இதெல்லாம் வந்து பாருங்கள் ராபி சேதுப்பிள்ளை அவர்களுடைய நூல்கள். 13வது கேள்வி வந்து பாருங்கள், பெரும் பாணாற்றுப்படை நூலின் ஆசிரியர். 10 பாட்டு நூல்களில் ஒன்று தான் பெரும் பாணாற்றுப்படை. பெரும் பாணாற்றுப்படை மற்றும் பட்டினப்பாலை ரெண்டுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் தான் ஆன்சர் கரெக்ட். சரிங்களா? ரெண்டு நூல்களை இயற்றியிருக்காரு 10 பாட்டில். பட்டினப்பாலை மற்றும் பெரும்பாணாற்றுப்படை ரெண்டுமே வந்து அவர் இயற்றிய நூல்கள் தான். சரிங்களா? அதே மாதிரி வந்து பாருங்கள், இந்த பட்டினப்பாலையோட பாட்டுடை தலைவன் வந்து கரிகாலன் அவர்கள். பெரும் பாணாற்றுப்படையோட பாட்டுடை தலைவன் வந்து தொண்டைமான் இளந்திரையன். சரிங்களா? ஸோ இந்த பாட்டுடை தலைவர்கள் நம்ம எல்லாமே தனித்தனியாக வந்து பார்த்துருக்கோம். 10 பாட்டு 8 தொகை எல்லாமே நம்ம தனித்தனியாக வந்து பார்த்துருக்கோம். ஸோ பார்க்கல அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துருங்க. அது எல்லாமே நம்ம தனித்தனியாக ரிவைஸ் பண்ணக்கணும். லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறக்காக வந்து நாங்கள் தனித்தனியாக எல்லாமே போட்டிருக்கோம். பிடிஎஃப்பும் அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பிடிஎஃப் வாங்கிக்கலாம். ஆற்றுப்படை இலக்கியங்கள். ஆற்றுப்படை இலக்கியங்கள் வந்து மொத்தம் 5 இருக்குது. திருமுருகாற்றுப்படை, பொருநாராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, கூத்தராற்றுப்படை, அதாவது வந்து மலைப்படுகடாம். சரிங்களா? ஸோ ஆற்றுப்படைகள் எத்தனை வகைப்படும் கேட்டாங்கன்னா 5 வகைப்படும். சரிங்களா? மலைப்படுகடாமுக்கு இன்னொரு பேர் வந்து கூத்தராற்றுப்படை. ஆற்றுப்படைன்னு சொல்லும்போது அதுவும் சேர்ந்து தான் வரும். சரிங்களா? அப்போ 5 வகை இலக்கியங்கள் இருக்குது.
14 வந்து பாருங்கள், கலித்தொகையில் மருத திணை பாடல்களை பாடியவர். கலித்தொகையில் வந்து மருத திணை பாடல்களை பாடியவர் யார் அப்படின்னா இளநாகனார். சரிங்களா? கலித்தொகையில் மருத திணை பாடல்களை பாடியவர் இளநாகனார். எத்தனை பாடல்கள் பாடியிருக்கார் அப்படின்னா 35 பாடல்கள் பாடியிருக்கார். சரிங்களா? கலித்தொகையில் மருத திணையில் இருக்கிற 35 பாடல்களை வந்து பாடியிருக்காரு இளநாகனார். சரிங்களா? அதே மாதிரி வந்து பாருங்கள், அகநானூரில் கவின்மிகு கப்பல் அப்படிங்கிற அந்த தொகுப்பிலிருந்து 255வது பாடல் வந்து பாடியிருக்காரு அகநானூரில். அதே மாதிரி வந்து அகநானூரில் 23 பாடல்கள் மொத்தம் பாடியிருக்காரு. சரிங்களா? கலித்தொகையில் 35 பாடல்கள் வந்து மருதன் இளநாகனார் வந்து பாடியிருக்காரு. குறுந்தொகையில் வந்து 4 பாடல்கள், நற்றிணையில் 12 பாடல்கள், புறநானூரில் 5 பாடல்கள். சரிங்களா? ஸோ இத்தனை பாடல்கள் வந்து மருதன் இளநாகனார் வந்து பாடியிருக்காரு. 15 வந்து பாருங்கள், வாழ்விக்கும் கல்வி என்னும் தலைப்பில் கட்டுரையை இயற்றியவர் யார்? வாழ்விக்கும் கல்வி என்னும் தலைப்பில் கட்டுரையை இயற்றியவர் வந்து வி. முனுசாமி அவர்கள். சரிங்களா? வி. முனுசாமி அவர்கள். அவர்கள் இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்க்கலாம். இந்த வாழ்விக்கும் கல்வி அப்படிங்கிறது வந்து சிந்தனை களஞ்சியம் அப்படிங்கிற தொகுப்புலேருந்து வந்தது தான் இந்த வாழ்விக்கும் கல்விங்கிற நூல். சரிங்களா? வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை, உலக பொதுமறை திருக்குறள் உரை விளக்கம், இன்பத் தோட்டம், இன்பம் தரும் இன்பம், வள்ளுவரை காணோம், வள்ளுவர் குறளும் ஈவேரா வாழ்க்கையும், வள்ளுவர் வழி பயணம், வள்ளுவர் பூங்கா, வள்ளுவரும் பரிமேலழகரும், வள்ளுவரும் பெரியாரும், திருக்குறள் அதிகார விளக்கம், திருக்குறள் இன்பம். ஸோ பார்த்தீங்கன்னாலே தெரியும், நிறைய திருக்குறள் சம்மந்தப்பட்ட நூல்கள் தான் இவர் இயற்றியிருக்காரு வி. முனுசாமி அவர்கள். சரிங்களா? 16 வந்து பாருங்கள், பள்ளி மறுதிறப்பு என்ற கதையின் ஆசிரியர். பள்ளி மறுதிறப்பு என்ற கதையின் ஆசிரியர் வந்து சுப்ரபாரதி மணியன் அவர்கள். சரிங்களா? அவர் இயற்றிய நூல்கள் எல்லாமே வந்து பாருங்கள், பின்னல், வேட்டை, தண்ணீர் யுத்தம், புத்துமன், கதை சொல்லும் கலை, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இதெல்லாமே ரொம்ப முக்கியம். 17வது வந்து பாருங்கள், ஒரு வேண்டுகோள் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர். ஒரு வேண்டுகோள் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் வந்து தேனரசன் அவர்கள். சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. ஒரு வேண்டுகோள் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் தேனரசன் அவர்கள். அவர்கள் இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தா, பெய்து பழகிய மேகம், பெய்து பழகிய மேகம், வெள்ளை ரோஜா, மண் வாசல், இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா தேனரசன் அவர்கள் இயற்றிய நூல்கள். ஒவ்வொரு கேள்விக்கிடையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க எழுதின எல்லா நூல்களையும் நம்ம டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். தயவு செஞ்சு நோட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா PDF வேணுனாலும் வாங்கிக்கோங்க. சரிங்களா? 18 கீரை பாத்தியும் குதிரையும் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார்? கீரை பாத்தியும் குதிரையும் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார்? ஸோ ஆன்சர் காளமேக புலவர். சரிங்களா? காளமேக புலவர். அவர்கள் இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தோன்னா, தனிப்பாடல் திரட்டு, திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல், இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா காளமேக புலவர் இயற்றிய நூல்கள். இது எல்லாமே ரொம்ப முக்கியமான நூல்கள் தான். சரிங்களா? தனிப்பாடல் திரட்டு, திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல், இதெல்லாமே ரொம்ப முக்கியமான நூல்கள்.
19, சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்ற நூலின் ஆசிரியர். சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்னும் நூலின் ஆசிரியர் வந்து டாக்டர் சலீம் அலி அவர்கள். சரிங்களா? சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்ற நூலின் ஆசிரியர் டாக்டர் சலீம் அலி அவர்கள். இவர் வந்து இந்தியாவின் பறவை மனிதன் என்று அழைக்கப்படுபவர் சலீம் அலி அவர்கள். சரிங்களா? இந்தியாவின் பறவை மனிதன் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தோம்னா டாக்டர் சலீம் அலி அவர்கள். 20 வந்து பாருங்க, கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர். கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா எர்னஸ்ட் ஹெமிங்வே. சரிங்களா? கிழவனும் கடலும் என்ற நூலின் ஆசிரியர் எர்னஸ்ட் ஹெமிங்வே. இதுக்கு வந்து நோபல் பரிசு கொடுத்தாங்க. ஸோ எந்த வருஷம்? 1954 வந்து எர்னஸ்ட் ஹெமிங்வே எழுதி எந்த நூலுக்கு வந்து நோபல் பரிசு கிடைத்தது அப்படின்னு கூட கேட்கலாம். கிழவனும் கடலும். இல்லைன்னா கிழவனும் கடலும் என்ற நூலுக்கு நோபல் பரிசு கிடைத்த ஆண்டு கூட கேட்கலாம், 1954. சரிங்களா? ஸோ எல்லாமே ரொம்ப முக்கியம். அதுக்காக தான் இவ்வளோ டீட்டெயிலாக நம்ம பார்த்துட்ருக்கோம். 21, அறிவியல் ஆத்திச்சூடி என்ற நூலின் ஆசிரியர். அறிவியல் ஆத்திச்சூடினாலே நெல்லை சுமுத்து அவர்கள் தான். சரிங்களா? நெல்லை சுமுத்து அவர்கள். அறிவியல் ஆத்திச்சூடி என்ற நூலின் ஆசிரியர் நெல்லை சுமுத்து அவர்கள். அதே வந்து பார்த்துட்டிங்கன்னா புதிய ஆத்திச்சூடி ஆசிரியர் பாரதியார், ஆத்திச்சூடி ஆசிரியர் ஔவையார். சரிங்களா? ஆத்திச்சூடி ஆசிரியர் ஔவையார், புதிய ஆத்திச்சூடினா பாரதியார் வருவார், அறிவியல் ஆத்திச்சூடினா நெல்லை சு முத்து அவர்கள். சரிங்களா? இந்த மூணையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். 22, மெய்ப்பொருள் கல்வி என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர். மெய்ப்பொருள் கல்வி என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் வந்து யாருன்னா வாணிதாசன் அவர்கள். சரிங்களா? வாணிதாசன் அவர்கள். இந்த மெய்ப்பொருள் கல்விங்கிறது வந்து குழந்தை இலக்கியம்ங்கிற நூல்லேருந்து எடுக்கப்பட்ட தொகுப்பு தான். சரிங்களா? 23, ஆசாரக்கோவை நூலின் ஆசிரியர். ஆசாரக்கோவை நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா பெருவாயின் முல்லையார் அவர்கள். சரிங்களா? ஆசாரக்கோவை ஆசிரியர் பெருவாயின் முல்லையார் அவர்கள். ஸோ அது ஆசாரக்கோவை அப்படிங்கிறது வந்து நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. சரிங்களா? ஸோ ரொம்ப முக்கியம். ஆசாரக்கோவை என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னா நல்ல ஒழுக்கங்களின் தொகுப்பு. 24, கடலோடு விளையாடு என்னும் கவிதையை தொகுத்தவர் யார்? கடலோடு விளையாடு என்னும் கவிதையை தொகுத்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? யார்? சு சக்திவேல் அவர்கள். சரிங்களா? சு சக்திவேல் அவர்கள். இது வந்து நாட்டுப்புற இயலாய்வு. 25, பரபர கண்ணி. பரபர கண்ணி என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார்? பரபர கண்ணி என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யாருன்னா தாயுமானவர். சரிங்களா? பரபர கண்ணிங்கிற தலைப்பில் வந்து கவிதைகளை இயற்றியவர் யார்? தாயுமானவர். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா தாயுமானவர் பாடல்கள் வந்து தமிழ் மொழியின் உபநிடதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தமிழ் மொழியின் உபநிடதம் என்று அழைக்கப்படும் நூல் வந்து தாயுமானவர் பாடல்கள். சரிங்களா? இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியமான கேள்விகள். 26 வந்து பாருங்கள், நீங்கள் நல்லவர் என்ற நூலின் ஆசிரியர் யார்? நீங்கள் நல்லவர் என்ற நூலின் ஆசிரியர் வந்து பார்த்துட்டிங்கன்னா கலீல் கிப்ரான் அவர்கள். சரிங்களா? ஸோ புவியரசு அவர்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா தீர்க்கதரிசி என்ற இதை வந்து தமிழ், அதாவது வந்து நீங்கள் நல்லவருங்கிற நூலை வந்து தீர்க்கதரிசிங்கிற டாப்பிக்கில் வந்து அவர் வந்து மொழிபெயர்த்திருக்காரு ஆங்கிலத்தில். சரிங்களா?
27 ஆசிய ஜோதி என்ற நூலின் ஆசிரியர். ஆசிய ஜோதி என்ற நூலின் ஆசிரியர் வந்து கவிமணி தேசிக விநாயகனார். ஆசிய ஜோதி நூலின் ஆசிரியர் யார்? கவிமணி தேசிக விநாயகனார். அதே வந்து பாருங்கள், இந்த ஆசிய ஜோதி அப்படிங்கிற நூலை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா எட்வின் அர்னால்ட் அவர்கள். எந்த தலைப்பில்? லைட் ஆஃப் ஆசியா, சரிங்களா? ஆசிய ஜோதி அப்படிங்கிற நூலை வந்து இங்கிலீஷில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா எட்வின் அர்னால்ட் அவர்கள். எந்த தலைப்பில்? லைட் ஆஃப் ஆசியா அப்படிங்கிற தலைப்பில், சரிங்களா? மருமக்கள் வழி மான்மின்யம், மலரும் மாலையும், உமர்கையாம் பாடல்கள், குழந்தை செல்வம், தேவியின் கீர்த்தனைகள். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவிமணி அவர்கள் இயற்றிய நூல்கள், சரிங்களா? 28 ஒன்றல்ல இரண்டல்ல என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார்? ஒன்றல்ல இரண்டல்ல என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் வந்து உடுமலை நாராயண கவி அவர்கள். 29 காடு என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார்? காடு என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் வந்து யார் அப்படின்னா சுரதா அவர்கள், சரிங்களா? காடு அப்படின்னாலே சுரதா அவர்கள் தான், சரிங்களா? அவர்கள் இயற்றிய நூல்கள் வந்து பாருங்கள், இந்த காடுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை எழில், சரிங்களா? அந்த தொகுப்புலேருந்து வந்தது தான் வந்து காடுங்கிற அந்த நூல் கவிதை. ஸோ அது வந்து தேன்மலை, சரிங்களா? தேன்மலையில் வந்து இயற்கை எழில் அப்படிங்கிற ஒரு தொகுப்புலேருந்து தொகுப்பை எடுக்கப்பட்ட கவிதை நூல் தான் வந்து இந்த காடுங்கிறது, சரிங்களா? அமுதும் தேனும், துறைமுகம் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுரதா அவர்கள் இயற்றிய நூல்கள். 30 அப்படியே நிற்கட்டும் அந்த மரம். அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா ராஜ மார்த்தாண்டன் அவர்கள், சரிங்களா? அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் ஆசிரியர் யார் அப்படின்னா ராஜ மார்த்தாண்டன் அவர்கள், சரிங்களா? ஸோ இது வந்து இது வந்து எங்கே இடம்பெற்றுள்ளது அப்படின்னா கொங்கு தேர் வாழ்க்கைங்கிற தொகுப்பில் வந்து இடம்பெற்றுள்ளது. 31 சிற்றில் நற்றுண் பற்றி என தொடங்கும் புறநானூற்றின் நூலின் ஆசிரியர். சிற்றில் நற்றுண் அப்படிங்கிற பற்றி என தொடங்கும் புறநானூறு நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க, சரிங்களா? ஸோ யார் அப்படின்னா காவற்பெண்டு அவர்கள், சரிங்களா? காவற்பெண்டு அவர்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா புறநானூற்றில் வந்து ஒரே ஒரு பாடல் தான் பாடியிருக்காரு, புலித்தங்கிய குகை, அதாவது வந்து 86வது பாடல், சரிங்களா? புலித்தங்கிய குகைங்கிற ஒரே ஒரு பாடல் தான் காவற்பெண்டு புறநானூரில் பாடியிருக்காரு. 32 ஒப்புரவு நெறி என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஒப்புரவு நெறி என்னும் நூலின் ஆசிரியர் வந்து குன்றக்குடி அடிகளார், சரிங்களா? ஒப்புரவு நெறிங்கிற நூலின் ஆசிரியர் குன்றக்குடி அடிகளார். அவர்கள் இயற்றிய நூல்கள் வந்து பாருங்கள், நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா அவர்கள் இயற்றிய நூல்கள் தான். 33 ஆழ்கடலின் அடியில் என்ற கதையின் தொகுப்பின் ஆசிரியர், சரிங்களா? ஆழ்கடலின் அடியில் என்ற கவிதையின் ஆசிரியர் யார்? ஜூல்ஸ் when அவர்கள், சரிங்களா? ஆழ்கடலின் அடியில்னாலே ஜூல்ஸ் when அவர்கள் தான். ஸோ அவர்கள் இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னா 80 நாள்களில் உலகை சுற்றி, பூமியின் மையத்தை நோக்கி ஒரு பயணம், சரிங்க? இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜூல்ஸ் when அவர்கள் இயற்றிய நூல்கள்.
34 இன்பத்தமிழ் கல்வி, இன்பத்தமிழ் கல்வி என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார்? இன்பத்தமிழ் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார்? பாரதிதாசன் அவர்கள் தான். அவர்கள் இயற்றிய நூல்கள் வந்து பாருங்கள். பாரதிதாசன் கவிதைகள், தமிழ் பேறு, பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, இசை அமுது, கண்ணகி புரட்சி காப்பியம். இவர் இயற்றிய பிசிராந்தையார் நாடகத்துக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிது. இது வந்து எகைன் மறுபடியும் பார்க்குறோம். 35 நாலடியார் நூலின் ஆசிரியர் யார்? நாலடியார் நூலின் ஆசிரியர் யார்? சமண முனிவர்கள். சரிங்களா? நாலடியார் நூலின் ஆசிரியர் யார்? சமண முனிவர்கள். 36 பழமொழி 400, பழமொழி 400 நூலின் ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா பழமொழி 400 நூலின் ஆசிரியர் வந்து முன்றுறை அரையனார். 37 திருநெல்வேலி சீமையும் கவிகளும் என்ற கட்டுரையின் ஆசிரியர் யார்? திருநெல்வேலி சீமையும் கவிகளும் என்ற கட்டுரையின் ஆசிரியர் யார்? டி.கே. சிதம்பரநாதர். சரிங்களா? டி.கே. சிதம்பரநாதர். ஸோ இது வந்து இதோட நூல் எந்த நூல் அப்படின்னா தீய ஒளி அப்படிங்கிற நூல்லேருந்து தொகுக்கப்பட்டதான் வந்து திருநெல்வேலி சீமையும் கவிகளும். சரிங்களா? 38 நாலாயிர திவ்ய பிரபந்தத்தின் முதல் திருவந்தாதி இயற்றியவர் யார்? நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் வந்து முதல் திருவந்தாதி இயற்றியவர் வந்து பொய்கையாழ்வார். இரண்டாம் திருவந்தாதி இயற்றியவர் வந்து பூதத்தாழ்வார். மூன்றாம் திருவந்தாதி இயற்றியவர் வந்து பேயாழ்வார். சரிங்களா? ஸோ இதெல்லாமே நம்ம தெரிஞ்சிருக்கணும். முதல் திருவந்தாதி இயற்றியவர் வந்து பொய்கையாழ்வார், இரண்டாம் திருவந்தாதி வந்து பூதத்தாழ்வார், மூன்றாம் திருவந்தாதி பேயாழ்வார். சரிங்களா? 39 அறநெறிச்சாரம் நூலின் ஆசிரியர். அறநெறிச்சாரம் நூலின் ஆசிரியர் முனைப்பாடியார். சரிங்களா? அறநெறிச்சாரம் நூலின் ஆசிரியர் வந்து முனைப்பாடியார். 40வது வந்து பாருங்க, பாஞ்சை வளம் என்ற கவிதையை தொகுத்து வெளியிட்டவர் யார்? பாஞ்சை வளம், பாஞ்சை வளம் என்ற கவிதையை தொகுத்து வெளியிட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. வானமாமலை. சரிங்களா? வானமாமலை. இந்த பாஞ்சை வளங்கிறது வந்து இடம்பெற்றுள்ள நூல் வந்து பார்த்துட்டிங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மனு கதைப்பாடலை வந்து இடம்பெற்றுள்ளது. சரிங்களா? 41 மலை பொழிவு என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார்? மலை பொழிவு என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் வந்து கண்ணதாசன் அவர்கள். சரிங்களா? ஸோ இதை வந்து மலைப்பொழிவுங்கிறது வந்து எதில் வந்து இடம்பெற்றுள்ளது அப்படின்னா இயேசு காவியம், அவர் எழுதிய இயேசு காவியத்தின் நூலில் வந்து இடம்பெற்றுள்ளது. 42 திரிகடுகம் நூலின் ஆசிரியர். திரிகடுகம் நூலின் ஆசிரியர் வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லாதனார். சரிங்களா? திரிகடுகம் நல்லாதனார். 43 பயணம், பயணம் என்னும் சிறுகதையின் ஆசிரியர். பயணம் என்னும் சிறுகதையின் ஆசிரியர் வந்து யாருன்னா பாவண்ணன் அவர்கள். சரிங்களா? பயணம் பாவண்ணன். சரிங்களா? அதே வந்து பாருங்கள், இந்த பயணம் அப்படிங்கிற நூல் வந்து பிரயாணம் அப்படிங்கிற தொகுப்புலேருந்து எடுக்கப்பட்டதான் இந்த பயணங்கிற நூல். வேர்கள் தொலைவில் இருக்கின்றனர், நேற்று வாழ்ந்தவர்கள், கடலோர வீடு, மீசைக்கார பூனை, பாய்மரக்கப்பல், இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவர் இயற்றிய நூல்கள் தான்.
44 பொதுமை வேட்டல் நூலின் ஆசிரியர் யார்? பொதுமை வேட்டல் நூலின் ஆசிரியர் வந்து திருவிக்கா அவர்கள். சரிங்களா? பொதுமை வேட்டல் நூலின் ஆசிரியர் யார்? திருவிக்கா அவர்கள். 45 முதுமொழி காஞ்சி நூலின் ஆசிரியர் யார்? முதுமொழி காஞ்சி நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மதுரை கூடலூர் கிழார். முதுமொழி காஞ்சி நூலின் ஆசிரியர் யார்? மதுரை கூடலூர் கிழார். இதுக்கு இன்னொரு சிறப்பு பெயர் என்ன? அறவுர கோவை. சரிங்களா? முதுமொழி காஞ்சிக்கு இன்னொரு சிறப்பு பெயர் என்ன? அறவுர கோவை. 46 தன்னை அறிதல். தன்னை அறிதல் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார்? தன்னை அறிதல் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் வந்து சே பிருந்தா அவர்கள். சரிங்களா? சே பிருந்தா அவர்கள். அவர்கள் இயற்றிய நூல்கள் வந்து பாருங்கள். மகளுக்கு சொன்ன கதை, மலை பற்றிய பகிர்தல்கள், வீடு முழுக்க வானம், வீடு முழுக்க வானம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவர்கள் இயற்றிய நூல்கள். 47 திருவாரூர் நான்மணி மாலை நூலின் ஆசிரியர். திருவாரூர் நான்மணி மாலை நூலின் ஆசிரியர் யார்? யாருன்னா குமரகுருபர். திருவாரூர் நான்மணி மாலை நூலின் ஆசிரியர் யார்? குமரகுருபர். இவர் இயற்றிய நூல்கள் வந்து பார்க்கலாம். நீதிநெறி விளக்கம், முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம். இதெல்லாம் வந்து குமரகுருபர் இயற்றிய நூல்கள் தான். இது ரொம்ப முக்கியம். சரிங்களா? முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ், மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், கந்தர் கலிவெண்பா, நீதிநெறி விளக்கம், மதுரை கலம்பகம் எல்லாமே ரொம்ப முக்கியம் குமரகுருபர் இயற்றிய நூல்கள். 48 துன்பம் வெல்லும் கல்வி. துன்பம் வெல்லும் கல்வி நூலின் ஆசிரியர் யார்? துன்பம் வெல்லும் கல்வி நூலின் ஆசிரியர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். சரிங்களா? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். 49 சமூகம் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார்? சமூகம் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் வந்து மருதகாசி அவர்கள். 50 திருச்செந்திற்கலம்பகம். சரிங்களா? திருச்செந்திற்கலம்பகம் நூலின் ஆசிரியர் வந்து சுவாமிநாத தேசிகர். திருச்செந்திற்கலம்பகம் நூலின் ஆசிரியர் வந்து சுவாமிநாத தேசிகர். 51 பொங்கல் வழிபாடு என்ற தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார்? பொங்கல் வழிபாடு என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் வந்து நா. பிச்சமூர்த்தி அவர்கள். 52 சீவக சிந்தாமணி நூலின் ஆசிரியர். சீவக சிந்தாமணி நூலின் ஆசிரியர் திருத்தக்க தேவர். சரிங்களா? மனநூல், முக்தி நூல், இந்த மாதிரி நிறைய இருக்குது. சீவக சிந்தாமணிக்கு சிறப்பு பெயர்களும் ஸோ அதுவும் நம்ம தெரிஞ்சிருக்கணும். இது வந்து நரிவிருத்தங்கிற தொகுப்புலேருந்து வந்தது தான் இது. சரிங்களா? 53 திருவருட்பா நூலின் ஆசிரியர். திருவருட்பா நூலின் ஆசிரியர் யாருன்னா ராமலிங்க அடிகளார். திருவருட்பா நூலின் ஆசிரியர் யார்? ராமலிங்க அடிகளார். 54 நான்மணி கடிகை. நான்மணி கடிகை நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா விளம்பி நாகனார். சரிங்களா? நான்மணி கடிகை நூலின் ஆசிரியர் யார்? விளம்பி நாகனார். 55 பழமொழி 400 நூலின் ஆசிரியர். பழமொழி 400 நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். சரிங்களா? பழமொழி 400 முன்றுறை. சரிங்களா? முன்றுறை அரையனார். 56 நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ என்று தொடங்கும் புறநானூற்று பாடலை பாடியவர். சரிங்களா? நாடாகு ஒன்றோ காடாகு ஒன்றோ என்ற புறநானூற்று பாடலை பாடியவர் யாருன்னா ஔவையார் அவர்கள். சரிங்களா?
57. வைத்தாரே கூட வையாதே, வைத்தாரே கூட வையாதே என தொடங்கும் பாடலை பாடியவர் யாருன்னா கடுவெளி சித்தர் அவர்கள். சரிங்களா? வைத்தாரே கூட வையாதே என தொடங்கும் பாடலை பாடியவர் கடுவெளி சித்தர் அவர்கள். 58. செய்யும் தொழிலே தெய்வம் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர். செய்யும் தொழிலே தெய்வம் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். 59. கல்லைத்தான் மண்ணைத்தான் என தொடங்கும் கவிதையின் ஆசிரியர். கல்லைத்தான் மண்ணைத்தான் என தொடங்கும் கவிதையின் ஆசிரியர் யார் அப்படின்னா ராமச்சந்திர கவிராயர். சரி, கல்லைத்தான் மண்ணைத்தான் என தொடங்கும் கவிதையின் ஆசிரியர் ராமச்சந்திர கவிராயர். 60. அந்த காலம் இந்த காலம் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர். அந்த காலம் இந்த காலம் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார்? உடுமலை நாராயணகவி அவர்கள். சரிங்களா? அந்த காலம் இந்த காலம் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார்? உடுமலை நாராயணகவி அவர்கள். 61. திருக்குற்றால குறவஞ்சி நூலின் ஆசிரியர். திருக்குற்றால குறவஞ்சி நூலின் ஆசிரியர் திரிகூடராசப்ப கவிராயர். ரொம்ப முக்கியம். சரிங்களா? திருக்குற்றால குறவஞ்சி நூலின் ஆசிரியர் திரிகூடராசப்ப கவிராயர். 62. லாஸ்ட் ஒன் வந்து பாருங்க. மரமும் பழைய குடையும் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றிய. மரமும் பழைய குடையும் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் வந்து அழகிய சொக்கநாத புலவர். சரிங்களா? மரமும் பழைய குடையும் என்னும் தலைப்பில் கவிதைகளை இயற்றியவர் யார்? அழகிய சொக்கநாத புலவர். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 62 நூலாசிரியர் பார்த்துட்டோம். ஸோ 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு இவ்வளோ தான். சரிங்களா? இதில் வந்து நம்ம ஓல்ட் அண்ட் நியூ புக்கை கம்பேர் பண்ணி தான் எடுத்திருக்கோம். ஸோ நீங்கள் தனியாக படிக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒன்ஸ் வந்து இதை நீங்கள் பார்த்தாலே போதும், உங்களுக்கு லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. வாட்ஸ்அப்பில் வந்து வீடியோக்குள்ளே ஃபஸ்ட்டில் வந்து நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம், நீங்கள் வந்து டெக்ஸ்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து பிடிஎஃப் வந்து காம்போ ஆஃபரில் போயிட்டுருக்கு. ஸோ எல்லாமே சேர்ந்து தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குற எல்லா டாப்பிக்குமே அதில் கவர் ஆகிட்டு. சரிங்களா? Thank you.